ப்ரையாரிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து எதை வந்து முதல்ல பண்ணணும், எந்த வேலையை முதல்ல பண்ணணும். லைக் சாயங்காலம் வந்து டிவி பார்க்குறது முக்கியமா, இல்லைன்னா உடம்பு வலிச்சதுன்னா ஐஸ் வச்சுக்கிறது முக்கியமா, உடம்புல ஐஸ் வச்சுக்கிறது முக்கியமா, தென் மொபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ணணும், ஐஸ் வச்சுக்கிறது அது அது முக்கியமா, அதெல்லாம் வந்து அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். உடம்பு வாக்கிங் போகிறது முக்கியமா, இல்லை டிவி பார்க்குறது முக்கியமா, இதெல்லாம் வந்து எதில் எது ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறீங்க, அதெல்லாம் வந்து முக்கியம். வீட்டில் உள்ளவங்களோட பேசுகிறது முக்கியமா, இல்லை வெளியே உள்ளவங்க கூட பேசுகிறது முக்கியமா, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க போகிறீங்க?